அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கான ஒரு கதை, ஒரு கணவன் மனைவியை பற்றின கதை. ஒரு கணவனும் மனைவியும் இருக்காங்க. அப்போது மனைவி தண்ணி கொண்டு வர்றதுக்காக வெளியே போகிறாங்க. ரொம்ப தூரம் போய் அங்கேருந்து 2 குடம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து வீட்டு கதவை லேசாக திறந்து முன்னாடி 2 குடத்தையும் வச்சுட்டு அடுத்த 2 குடம் தண்ணீர் எடுத்துகிட்டு வர்றதுக்காக போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து அவளோட கணவன் மதியம் சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வர்றான். நல்ல வெயிலில் வந்ததுனால அவனுக்கு எதுவுமே சரியாக தெரியலை, பசி வேற. வெயிலில் வந்ததுனால உள்ளே இருந்த குடத்தை கவனிக்காமல் தட்டி விட்டுறான். தட்டி விட்டு கீழே விழுந்துடுறான். 2 குடம் தண்ணியும் கொட்டிடுது. அவனுக்கு கடுமையான கோபம் வந்துடுது. கொஞ்சமாவது அறிவு இருக்கா, இப்படியா முன்னாடியே தண்ணி குடத்தை வைக்கிறது, வரட்டும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோபமாக இருந்தான். அப்போது இன்னும் 2 குடம் தண்ணியோட மனைவி வர்றா. தூக்கிட்டு வந்த குடத்தை கூட இறக்க விடாமல் அவளை போட்டு திட்டுறான். உன்னையெல்லாம் உங்கள் வீட்டில் எப்படி தான் பெற்று வளர்த்தாங்களோ, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா அப்படின்னு கண்டபடி திட்டுறான். இதை கேட்ட அவளுக்கு கோபம் தலைக்கேறிச்சு. நான் எவ்வளவு சிரமப்பட்டு இவ்வளவு தூரத்துல இருந்து தண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கேன், கொஞ்சம் கூட கண்ணு மண்ணு தெரியாமல் குடத்தையும் தட்டி விட்டதும் இல்லாமல் தண்ணி பூரா வீணாக போச்சு, கண்ணை எங்கே தான் வச்சுட்டு வருவீங்க அப்படின்னு அவ கேட்க, இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசி வார்த்தை அதிகமாக அவன் அவளை அரைஞ்சிடுறான். உடனே அவ இனிமேல் ஒரு நிமிஷம் கூட அவன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறான். இது கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை எவ்வளவு பெரிய முடிவு எடுக்க வச்சிருச்சு பார்த்தீங்களா? இதுதான் இந்த கதை சொல்லுது. இந்த கதையை கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பார்ப்போம். இந்த கதையோட முடிவு இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்க.
கொஞ்சம் பின்னோக்கி போய் இந்த சூழ்நிலையை சரி செய்வோமா? வாங்க.
குடம் தடுக்கி கீழே விழுந்துடுறான், தண்ணி கொட்டிடுது. உடனே அவனுக்கு தோணுது, அடடா இப்படி கவனிக்காமல் 2 குடம் தண்ணியை கொட்டிட்டோமே, பாவம் நம்மளோட மனைவி எவ்வளோ தூரத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வர்றா, முதல் வேலையாக அவள் வந்ததும் மன்னிப்பு கேட்டுட்டு நம்மளே போய் அவளுக்கு 2 குடம் தண்ணி எடுத்து கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவள் வர்றா. இவன் ஓடி போய் அந்த குடத்தை இறக்கி வைக்கிறான். அப்போ நடந்ததை சொன்னதும், நான் கவனிக்காமல் குடத்து மேலே விழுந்து தண்ணியெல்லாம் கொட்டிருச்சு, நீ எவ்வளோ தூரத்துலேருந்து இந்த தண்ணியை கொண்டு வர, என்னை மன்னிச்சிரு, குடு நான் போய் இன்னும் 2 குடம் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். உடனே அவள் பதறி போய், ஐயோ விழுந்துட்டீங்களா, உங்களுக்கு என்ன ஒன்றும் ஆகலை இல்லை, தண்ணி போனால் போதுங்க, நீங்கள் என்ன வேணும்னா கொட்டியிருப்பீங்க, தெரியாமல் தானே பண்ணியிருப்பீங்க, அங்கே தண்ணியை வச்சுட்டு போனது என்னோட தப்பு தான், நான் போய் எடுத்துக்கிறேன் விடுங்க அப்படின்னு சொல்கிறான். நீங்கள் வாங்க, சாப்பிடக்கூட இல்லை, வாங்க சாப்பிட்லாம், நல்லா பசியோடு வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் சாப்பாடு போடுறான்.
அவன் அப்படியே நெகிழ்ந்து போய் அவள் மேலே அவனுக்கு இன்னும் அளவு கடந்த பாசம் உண்டாகுது. இவ்வளவு தாங்க நம்மளோட வாழ்க்கை. கணவனோ மனைவியோ தெரிஞ்சு யாரும் தப்பு செய்கிறதில்ல. ரெண்டு பேரில் ஒருத்தர் ஒரு படி இறங்குனா கூட மற்றவங்க கண்டிப்பாக 10 படி இறங்கி வருவாங்க. நம்ம பார்த்து தான் நம்மளுடைய பிள்ளைகளும் வளருவாங்க. புரிதலும் விட்டு கொடுத்தலும் தான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ முயற்சிப்போம். மீண்டும் வேறு ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram.